அனைவருக்கும் வணக்கம். முள்ளங்கி துவையல் செய்வது எப்படின்னு பார்ப்போம். முள்ளங்கி பொடி பொடியாக நறுக்கியது, வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியது, வரமிளகா, கடலப்பருப்பு, நிலக்கடலை, ஜீரகம், வரமல்லி, உப்பு, மஞ்சத்தூள், புளி, இதான் தேவையான பொருட்கள். இதை எண்ணெய் எண்ணெய் சட்டியில் தனித்தனியாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம், கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் சவந்து வரட்டும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. வரமல்லி போட்டுக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ இறக்கி விட்டுக்கலாம். இப்போ அதே சட்டியில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோன்னே முள்ளங்கி போட்டுக்கலாம். முள்ளங்கியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே பாதி வெந்தரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இதிலே பாதி வெந்துருச்சு. இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஜீ இப்போ நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டோன்னே அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, இப்போ முள்ளங்கி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். முள்ளங்கி துவையல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். முள்ளங்கி சாம்பார் வச்சு சாப்பிட்ருக்கோம், பொரிச்ச குழம்பு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இது ஒரு வித்தியாசமான துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Like, share and subscribe.